மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, அதாவது தொடர்ந்து வெற்றி படலாக கொடுத்துட்டு இருந்தவர் பார்த்தீங்கன்னா திடீர்னு நண்பர்களுக்காக கெஸ்ட் ரோல், கேமியோ எல்லாம் பண்ண ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ஹீரோவாக நடிக்கிறதை விட பல மடங்கு சம்பளம் வரதால வில்லனாகவும் நடித்தார். அது தமிழ், தெலுங்கு, அப்புறம் வந்து ஹிந்தி வரைக்கும் போய் ஷாருக்கானுக்கு வில்லன் நடித்தார். ஸோ இப்படி தமிழில் மிக முக்கியமான மாஸ் ஹீரோக்கள் ரஜினி, kamal, விஜய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெலுங்கில் வந்து அப்புறம் வந்து ஷாருக்கான், நம்ம சொன்ன மாதிரி எல்லா பெரிய தலைகளுக்குமே வில்லன் நடிச்சார் நம்ம விஜய் சேதுபதி. ஸோ அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு இக்கட்டான சூழல் வந்துச்சு. என்னென்னா, அவர் இப்போ ஹீரோவாக நடிச்சிருப்பார் பார்த்தீங்களா, இந்த மாமனிதன் மாதிரியான படங்கள், அந்த படங்களுக்கு ஓப்பனிங்கே இல்லை அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வந்தது. படம் ரிலீஸ் ஆகி படம் நல்லா இல்லை, அதனால் ஓடல அப்படின்னா அது வேற கதை. ஆனால் படம் ஓப்பனிங்கே இல்லை அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ஷாக்கு. அப்போ ஒரு விஷயம் பயங்கரமாக பரவிட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த படத்தில் விஜய் சேதுபதி நடிச்சிருக்காரா, அப்போ தாராளமாக படத்துக்கு போங்க. ஆனால் விஜய் சேதுபதி அந்த படத்தோட ஹீரோவா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக போகாதீங்க அப்படின்னு நக்கலாக மீம்ஸ் எல்லாம் இப்போ ஷேர் ஆச்சு. இப்போ விஜய் சேதுபதிக்கு தான் மீண்டும் ஹீரோவா உருவெடுத்தே ஆகணும், நிரூபித்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் தான் அவர் நடித்த படம் மஹாராஜா. குரங்கு பொம்மை படத்தின் இயக்குனர் nithilan சாமிநாதன் இயக்கத்தில் அவர் நடித்த மஹாராஜா படம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஐம்பதாவது படம் மிகப்பெரிய வசூல், இரநூறு கோடிக்கு மேலே வசூல் ஆயிடுச்சு அந்த படம். தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவில் மட்டுமில்லை, இந்தியாவில் மட்டுமில்லை, சைனாலையும் இந்த படம் கிட்டத்தட்ட நூறு கோடி வசூல் பண்ணி மாபெரும் வெற்றி அடைஞ்சது. அது மட்டுமா, இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆச்சு. நெட்ஃப்ளிக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய வசூலை வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா இந்த படத்தை பார்த்த பார்வையாளர்கள் எண்ணிக்கையே வந்து பல மடங்கு அப்படிங்கிறாங்க. ஸோ நார்மலாக ஒரு பெரிய படத்தை பார்க்கறதுக்கான பார்வையாளரோட ஒரு நாலைந்து மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாராஜாவை பார்த்து கொண்டாடி தீர்த்துறாங்க. ஸோ நெட்ஃப்ளிக்ஸுக்கும் அபார லாபம். ஸோ இப்படியெல்லாம் சக்கப்போடு போட்ட மகாராஜா கூட்டணி மீண்டும் இணையாமல் இருந்தாதானே ஆச்சரியம். அதுதான் நடந்திருக்கு. இப்போ மீண்டும் இணைய போகிறாங்க. ஏன்னா நயன்தாராவுக்காக மகாராணி அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருந்தாரு நம்ம nithilan. ஆனால் என்ன காரணத்தோட தெரியல, இப்போ மக்கள் செல்வர் விஜய் சேதுபதி வச்சே மறுபடியும் இழைக்கிறாரு. அந்த படம் மகாராஜா டூவாக இருக்கும், அல்லது மகாராஜா போன்று ஒரு வித்தியாசமான புதிர் தன்மை கொண்ட ஒரு திரைக்கதையோட வேற ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கும் அப்படிங்கிறாங்க. எதை அவங்க கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னு இப்போ வரையும் நமக்கு தகவல் வரல. பட் அதோட படம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஸோ nithilan, maharaja, Vijay Sethupathi இந்த மூன்று கூட்டணிக்கு பார்த்தீங்களா, nithilan விஜய் சேதுபதி சேர்ந்த அந்த மகாராஜா மாதிரியான இன்னொரு படைப்பு வரப்போது. அது விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி அடையும், வசூல் ரீதியாகவும் மகாராஜா எப்படி இரநூறு கோடி வசூல் வச்சோ அதை விட மிகப்பெரிய ஒரு மார்க்கெட்டையும் பிஸ்னஸோட எல்லை விரிவாக்கத்தையும் விஜய் சேதுபதிக்கு கொடுக்கும்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.